நாணய மனுஷனுக்கு அவசியம் அதுவே முன்னோர்கள் சொல்லி வைத்த நன்மையான யான் வாப்பா என்ன வராதவன் கடைக்கு வந்திருக்கிற அண்டா வச்சுட்டு எவ்ளோ பண்ண வேணும் நான் அட வரல பக்கத்துல இயன் பூசிட்டு வந்தானே எங்க போனா அவன் வீட்ல மச்சினு சேருது அல்லப்பா ஆனா அதையும் சேர்த்து அவன் இயன் பூசிட்டானப்பாக்கில கேட்ட குஞ்சு தானே இந்த விஷயம் தெரிய தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான் டெலிவரி டைம் சரி இந்த அண்டா இங்க இருக்கட்டும் இங்கே இருந்தா கடையும் மறைக்குமேப்பா ஆனா எடுத்து வைல சரி நீங்க போங்க அப்புறம் வந்து வைக்கிறேன் ஏ வாத்தியங்கள உடைச்சே இல்ல உன்னை ம் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்ச வேண்டியதுதான் நீ இந்த வாசனை உச்சந்தல ஏறுதப்பா ஏப்ப பொன்ராசு இந்த என்னது இந்த குழம்பை எதத்த விட்டு கொடுத்துட்டு வந்துரு சாப்பிடு உட்கார்ந்து பண்ணு சொல்ற ஏன் நீ கொண்டு கொடுக்க கூடாதா உங்க அப்பா அவளுக்கு பள்ளி கொடுத்து சோறு கட்ட வேண்டாமா போயிட்டு வந்துரு

இப்ப ஒண்ணு அவசரம் இல்ல சாவகாசமா சாயங்காலம் சொல்லு ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சுடைய முன்னாடி நிக்காத அசிங்கமா இருக்கு கூட்டுப்பாவி உள்ள போல போவ செம்பே செம்பே என்னங்க காலம் கீழே உட்கார்ந்தா அப்படியே தூங்கிட்டேன் பூங்கோதை இருக்காலே எந்த பூங்கோதா கிழஞ்சது போ என் பொண்ணு பூங்கோதைடா என்னைக்காவது என்னை விட்டு சாப்பிட்டு இருக்கா இன்னைக்கு எங்கேயோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கா அது ஏனோ என்கிட்ட மறைக்கிற சிறு காதல் கீதல் மாட்டிட்டு போல காலம் இன்பம் பொங்கும் பெண்ணில வீசுதே பென்றல் வந்து இன்பம் பேசுதே பேசுட்ட வாங்க நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கிறீங்க என்னது வராதவனா

நீங்க அண்டாவே குட்டி போட வைக்கும் போது தங்க வைக்கிறது நான் வரேன் சாமி என்னப்பா இவன் ரூட்ல போறி உன்னை கட்டிக்க போறோம் நான் நீ கட்டி பிடிக்கிறது அவனையா அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன் சரிபதி அவசரமா அதுவும் இங்க இடத்துக்கு எதுக்காக யோசனை ஏன் பயமா இருக்கா ஊர் உலகத்துல அவன் செஞ்ச பாவத்தை கழுவதான் இங்க வருவான் ஆனா நாம ரெண்டு ஊரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துல தான் ஞாபகம் இருக்க பொங்கத

என்ன வேத்து இருக்குது வாங்க உட்காருங்க உட்காருங்க சொல்லுங்க ஐயா எங்க கட்சி மீட்டிங் வர்ற போக நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல நம்ம ஊர் அம்மன் கோயில் வசதி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம் தான் வந்தோம் மத்திய மந்திரியோட வர்றாருங்க சரின்னு சொல்லுங்க மந்திரி பக்கத்துல ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்து மாட்டிக்கலாம் கட்சி மீட்டிங்லாம் வேணாம்

நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கித் தர்ற உனக்கு எப்படி நன்றி செய்ய போறனே தெரியல எங்க அண்ணன் செத்து தோஞ்சானா அவன் சுத்தலே வாங்கி செய்றான் சனிய முடிஞ்சு சாக மாட்டேங்கிறான் ராசப்பா உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம் எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம் கொலைய பண்ணலாங்கிறியா வேற வழி ஐயோ கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பத்தாதுப்பா வேணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் வழிய நீ சொல்லு வழிய நான் பாத்துக்கிறேன் நாளைக்கு எங்க அண்ணிக்கு தேவசம் பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு நீ என்ன பண்ற இவா ஓம் மகாசங்கல்பார்த்தம் கரிசியாமி சார்தோபுத்த பிரதானம் பிரதே பிரதானம் சரூபே அப்புறம் இதா இந்தாங்கோ இதே குளத்துல விட்டுட்டோ ஸ்தானம் பண்ணிட்டு வாங்கோ சர்வாத்தியா தானாம் தற்போ விதவா தேதம் திரையானாம் சதோர்பியாமி சர்வானமா கிரபோரார்த்தி எடுத்துக்கோமா వర్పయా <laughs> <laughs> போய் பூங்கோதை கட்டுப்பாட என் கையில ஒப்படைக்க சொன்னா தோப்பு துறவு சுத்தி திரிகிறான் இனிமேல நான் காத்திருக்க இல்ல நாளைக்கு எனக்கும் பூங்கோதைக்கும் உன் அண்ணனுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே கதி இந்த இடத்துல உனக்கும் ஏற்படும் நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணை வச்சுட்டு தான் இருந்தேன் ஆனா அவன் கையை மீறி போவான கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நாளைக்கே உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் போதுமா நில்லு எங்கம்மா கிளம்பிட்ட இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது என்ன பாக்குற முத்து சௌதரிக்கு உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தமாக பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுமா நான் சொல்ல உள்ளவமா

அவன் உயிரோட ஊருக்குள்ள தெரியணும்னா நீ மேல போனமா ஊர்வலம் போகணும்னா வெளியே போன செம்பளே ஐயா கூட்டீங்களா பயந்து மேல போதாலேன்னு சும்மா இருக்க முடியாதுரா காதல் ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போக கூடாது நீ மேல போயிருவே உங்கள்ட உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு நீ பொன்றராச வீட்டுக்கு எப்படியாவது போயிட ஆஹ் அந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க இந்த பக்கமா போ எதுவா இருந்தாலும் பெத்த தாயா நினைச்சுக்கிட்டு சொல்லுமா நான் தாய் இல்லாத பொண்ணுதான் ஆனா இப்ப நான் உங்களை தாயா நினைச்சு வரல அத்தையா நினைச்சு வந்திருக்கேன் இந்த நிலையில கட்டாயப்படுத்தி ஒரு அயோக் கட்டி வைக்க எனக்கு சித்தப்பா முடிவு பண்ணிட்டாரு நான் எவ்வளவு சொல்லியும் என் மனசு புரிஞ்சுக்கல

குணத்துக்காக வாழற உங்க குடும்பமும் குணத்துக்காக வாழற எங்க குடும்பமும் பரம்பரைக்கு ஒத்து வராதுமா நீங்க வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க என் பையன் வேற ஊர்ல இல்ல காலம்பரம் வந்துருவா அவன் வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம் நான் சொல்றது கேளுமா இப்ப நீ வீட்டுக்கு போமா உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா என் வாழ்க்கை நல்லா அமையணும் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் நீங்க மட்டும் இந்த போ சொல்லிட்டீங்கன்னா நான் போமாட்டேன் என் போனம் தான் அங்க போகும் அப்படி எல்லாம் சொல்லாதம்மா ஒரு பொண்ணு ஒருத்தர மனசார விரும்பிட்டா உயிரே போனாலும் அந்த முடிவை மாத்திக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும் வந்த உடனே இதுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் நீ இப்ப வீட்டுக்கு போமா எங்களை வீட்டுக்கு போமா போமா நான் வந்து என்ன பண்ற சே வெளியில இருந்து இப்பதான் வரையா என்ன விஷயம் என்ன விஷயமா ராத்திரி பெரிய ரூட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாங்கிறதுக்காக உங்க அப்ப நான் அவங்க ஆளுங்க அடிச்சு போட்டு போயிட்டாங்க நான் இல்லாத நேரத்துல நம்ம வீட்டுல காலை வச்சு அத்தனை பேரையும் கண்டம் வெட்டிக்கு வரல என் பேர் அடிக்க அடி வெட்டுக்கு வெட்டு பழிக்கு பழின்னு எல்லாரும் கிளம்பிட்டா நாட்டுல ஒருத்தன் கூட உயிரோ அடக்க முடியாதா

யிறு ஏறு விட உன்னையே நம்பி இருக்கிற அந்த பொண்ணு கழுத்துல தால கயிறு ஏறினாதான் வயிறு குளிரும் அதாட்ட நீ போல கடைசி ஒரு முடி மண்ண விட பெருசு

பொன்ராசன மாலங்களை அடிச்சு போட்டு வந்து என் பொண்ணை கடத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா சுட்டு போசிக்கிருவேன் விட விட மாட்டேன் இனி நான் இவளை கைவிட மாட்டேன் என்னைக்கு தாண்டி ஏன் வீட்டு வாசப்படி மதிச்சாலோ அன்னைக்கு இவ ஏன் பொண்ணாடி ஆயிட்டான் நான் ஊர்ல இல்லாதப்ப பொறுக்கித்தனமா ஆளுங்க அனுப்பிச்சு என் ஆத்தாலே எப்படி அடிச்சிருக்க ஆனா நான் அப்படி இல்ல உன் கண்ணு முன்னாலேயே உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன் பொண்ணுக்கு அப்பனா நான் இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா இல்ல பொது ஜனங்க மத்தியில அடி வாங்கி சாக போறியா துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது மனசுல தைரியம் வேணும் எனக்காக நீங்க யார் உயிர விட வேண்டாம் எதுவானாலும் நான் பாத்துக்கிறேன் நீங்க அப்படி இருங்க தள்ளிருங்க துப்பாக்கில இருக்கிறது ஒரு தோட்டாதான் நீங்க ஒருத்தனை தான் சுட முடியும் ஆனா இங்க ஊரே ஒன்னு கூடி இருக்கு எல்லாரும் உங்களை அடிச்சே கொண்டுருவாங்க அதனால இந்த நேரத்துலயாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க multimillion dollar

இதை மாதிரி செய்து பதியே நல்லா கேளு நாம நிதானமா இருக்கும் போது எவ்வளவு கோமா வேணாலும் பேசலாம் ஆனா தண்ணி போட்டிருக்கும் போது ரொம்ப நிதானமா பேசணும் அனுபவால வெட்டி தான் அவங்க பிரிக்க முடியும் இல்லையா ஐயரை வச்சு பிரிக்க முடியாத நமஸ்காரம் எப்படி உட்காருங்க இருக்கட்டும் பரவாயில்ல அடா உட்காருங்க அண்ணா நீங்க பெரியவா நான் நிக்கிறேன் அட அஞ்சாவது ரவுண்டுக்கு பெரியவனா சின்ன வேணா உட்காருங்க சாமி ஏ செடான் ஹம் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டேன் சாந்தி நிறுத்தத்தை நிறுத்துட்டேன் இனி செய்ய வேண்டியது உம்மா பொறுப்பு ஐயருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா இந்த பாருங்க பாட்டம் பாட்டியை பிரிக்கிறதுனா அதுக்கு ஒரு ரேட் லவ்வர்ஸ் பிரிச்சா அதுக்கு ஒரு ரேட் அண்ணன் தம்பிய பிரிச்சா அதுக்கு ஒரு ரேட் அரசியல்வாதியை பிரிச்சா அது உமக்கே தெரியும் பெரிய காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் எது மேல பாத்து போட்டு குடுக்க சொல்லுங்க ஐயரே நம்ம மேட்டர் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி வேலை முடிஞ்சோடனே ஆளையே முடிக்கிறதா நம்ம வழக்கம்

இந்த ஆளு கொன்னுருவனால கூட பயந்துருக்க மாட்டான் கொண்டாட்டி ஞாபகப்படுத்தணும்னு டென்ஷன் ஆகி காசே கம்மியா வாங்கி போறான் எப்படியோ அவங்க ரெண்டு வருத்தையும் படுக்க அளவுல பிரிச்சாச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல மனசெலவுலையும் பிரிச்சு அவளை இங்க கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஆ அது எப்படி முடியும் என்னடா பறக்கிறேன் இங்க வேற முடியும்னா தான் நான் முயற்சியே பண்ணுவேன் நான் முயற்சி பண்ணி முடியாம போன காரியம் எதுவுமே கிடையாது புரியுதா இந்தா கேள்வி படிச்சுட்டு

திகேனும் பாகும் பருப்பும் இவை நாரும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்யபா நான் பாட்டுக்கு கணக்கு போட்டிருக்கேன் நீ என்னமோ மனக்கணக்கு போட்டு இருக்கிய அது ஒண்ணு இல்லைங்க லோடத்த வெளியூர் போறேன் வர ரெண்டு நாள் ஆகும் சரி வழியில வழிபறி சாஸ்தியா இருக்கு ஆமா யாரையும் நம்ப முடியல இந்த செயின வச்சு வைங்க

மிலிட்டரிக்கு போ ஆனா மட்டும் செயின் செத்து ஒருத்தான் குட்டிது நான் ஒரு